ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியின் Naam Tamilar கட்சியின் வெற்றி வேட்பாளர், இயக்குனர், Naam Tamilar கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு முருகன் அவர்கள்.
நீரின்றி அமையாது உலகு. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானே, நீ இன்றி அமையாது தமிழருக்கு நல்வாழ்வு. நீர் மனிதனுக்கானதல்ல, அது அனைத்து உயிர்களுக்குமானது. நீரை மனுஷன் வியாபாரம் வியாபாரம் பண்றான். இத நம்ம அப்பன் தாத்தன் கூட நம்பியிருக்க மாட்டான். ஆனா இன்னைக்கு அது ஒரு மிக முக்கியமான வணிக பொருளா மாறி போச்சு. சரி, அப்படியேதான் அது வணிக பொருளா மாறி போச்சு. அத உற்பத்தி பண்ணி வணிகம் பண்றதுக்கு நம்மள்ட்ட ஆள் இல்ல. அதுக்கும் வெளிநாட்டுல இருந்து அமெரிக்காக்காரன் தான் வரணும். ஏண்டா நீ பாக்கி எல்லாத்துலயும் பாக்கி எல்லாத்துலயும் தான் நீ வந்து உற்பத்தி பண்ணல, இந்த தண்ணிய பாட்டில அடைச்சு விக்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லாம போச்சா? அப்படியா பண்ற சூழல் தான் இருக்கிறியா? அப்படி இந்த சூழல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த இந்த நிலத்துல இந்த இடத்துல எங்க முப்பாட்டன் கல்லணை கட்டிய கரிகால நிலத்திலிருந்து சொல்றோம், இந்த நீர் வணிகத்துக்கானது அல்ல. Naam Tamilar கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல செய்யறது இந்த தண்ணீரை விற்பனையிலிருந்து தடுக்கிறது. இன்னொன்னு, அதே தண்ணீர் டாஸ்மார்க் அதையும் இழுத்து மூடுறது. ரெண்டு வணிகத்தையும் இழுத்து மூடுறோம். ஏன் சொல்றேன்னா, கரிகாலன் வந்து கட்டின அணை வந்து மிதப்பு அணை, மிதந்து ஓடுற அணை. இப்ப நம்ம கர்நாடகாவில இருந்து கேட்கறது நூத்தி தொண்ணூறு டிஎம்சி, அதுல பத்து டிஎம்சி வந்து நீ ஆழ்துளை கிணறு போட்டு எடுத்துக்க, மீதி நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி சம்திங் அது உங்களுக்கு தர்றோம் அப்படிங்கிறாங்க. அந்த தண்ணியை கூட அவன் கொடுக்கறது இல்ல. நம்ம அதுக்காக போராடணும், சண்டை போடணும், இது மாதிரி பிரச்சனை இருக்கு. சரி, அவன்கிட்ட இருந்து வர்றது இவ்வளவு, ஆனா நம்ம வீணா கடல்ல கலக்க விடுறது எவ்வளவு?
அது பத்தாயிரம் கனையடி வெள்ளம் எல்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோ தண்ணிய வீணா கடல்ல கொண்டு விடுறோம். சரி, நம்ம இப்படி விடுறோம், நம்ம தமிழ்நாட்டு வழியா போய் பாண்டிச்சேரி மாநிலத்துக்குள்ள இந்த ஆறு போகும் பொழுது அங்க இந்த பிரச்சனை இருக்கான்னா இல்ல. அப்புறம் ஏன் தமிழ்நாட்டுல கூட அந்த மட்டும் இருக்கு? ஏன்னா தமிழ்நாட்டுல தமிழ ஆளல, அங்க பிரெஞ்சுக்காரன் ஆண்டான். அத ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தடுப்பணை கட்டினா அங்க நீர் தேங்கி தேங்கி இருக்கு, நிலத்தடி நீர் இருக்கு, நிலத்துக்கும் பாயுது. அப்ப நாம் தமிழர் கட்சி நல்லாட்சி வந்தா நம்ம செய்ய போறது என்ன? இந்த கடலில் வீணாக போற நீரை வந்து நம்ம தடுத்து தடுத்து தடுப்பணைகள் கட்டி அதை நீர் சேகரிச்சாவே நம்மளுக்கு போதும். அதை தான் நம்ம முதல்ல முதன்மையா செய்யணும். அப்புறம் நான் வந்து ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர். ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து வானம் பார்த்த பூமியை வச்சிருந்தவங்க. தஞ்சாவூர்ல நூற்றாண்டு காலமாக காவிரி வந்து பெருக்கெடுத்து ஓடுது. ஆனா நான் வாழ்ற ஒரத்தநாடு பகுதி வானம் பார்த்த பூமி. அதை தீக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான். அவன் தான் எல்இசி இன்ஜினியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல புது ஆறுன்னு ஒரு திட்டம் கொண்டாந்து ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி அப்படியே கொண்ட அதுக்கு ஒரு வேலை பண்ணான். ஆனா நவீன நவீன விஞ்ஞான திராவிட அரசியல் என்ன பண்ணுதுன்னா, கடமடைக்கு தண்ணி போல, அதுக்காக என்ன செய்யறோம்னா அந்த ஆத்துக்கு கீழே சிமெண்ட்ல காங்கிரீட் போட்டு விட்டுறோம் அப்படின்னு போட்டு விட்டுட்டான். இப்ப என்னன்னா அந்த பேராவூரணி பகுதி, இந்த ஊரணிபுரம், எங்க ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி பகுதியில நிலத்தடி நீரே இல்ல. கசிவு நீர்னு அந்த ஆத்துக்கு இந்த பக்கம் இருக்கு பாருங்க, கசிவு நீர்னு பாசனம் பண்ணிட்டு இருந்தான், அந்த தண்ணி இல்ல, மொத்தமா சோழியை முடிச்சு விட்டாங்க. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, அதே மாதிரி இங்க திருக்கானூர் பட்டின்னு ஒரு ஊர், அது ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதிக்குள்ள, அதுல மருங்குளம் குறுங்குளம்னு பகுதி இருக்கு. அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சக்கரை ஆலை அறிஞர் அண்ணா பேர்ல ஒரு ஆலை நிறுவாங்க. அதுக்கு தண்ணீர் எங்கிருந்து வரும்னா காவிரி ஆற்றில இருந்து தண்ணீரை பம்ப் பண்ணி கொண்டு வந்து அங்க நாங்க வந்து கரும்பு ஆலைக்கு பயன்படுத்துவோம்னு அவங்க ஒப்புதல் வாங்கும்போது அப்படிதான் இருந்தாங்க. அதுக்கு புளு பிரிண்ட் போட்டப்பையும் அப்படிதான் வர்றான். ஆனா கடைசி வரைக்கும் வாய்க்காலும் வெட்டால, பம்பும் வைக்கல. ஆனா இப்ப ஐயாயிரம் டன்னு சர்க்கரை அங்க வந்து அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படா அனுச்சு அப்படின்னு பார்த்தா, ஆழ்துளை கிணறு போடுறான். கிட்டத்தட்ட ஆயிரம் ஐயாயிரம் அடிக்கு அஞ்சுல இருந்து பத்து ஆழ்துளை கிணறு போட்டு நீரை உறிஞ்சுறான். இப்ப அது மட்டும் தான் நீரை உறிஞ்சதுனால அங்க நிலத்தடி நீர் போச்சு. அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் வருது, நிறைய பேர் இறந்து போச்சாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, Naam Tamilar கட்சி நல்லாட்சி வந்தவுடன் அதே பம்பு வச்சு அதே தண்ணீரை கொண்டு வந்து அந்த பகுதியில கிராவல் எடுக்கிறன்ட்டு இருநூறு ஏக்கருக்கு கிராவல் மண்ணை அள்ளி அள்ளி இருநூறு ஏக்கர் ஐம்பதுல இருந்து அறுபது அடியில பள்ளமா இருக்கு. அந்த பள்ளமா இருக்கிற பகுதிகளில் நாங்க இந்த தண்ணீரை கொண்டாந்து நீர்நிலையா ஆக்குறோம். ஆனா அந்த பள்ளமா இருக்கிற இடத்துல என்ன பண்றாங்க தெரியுமா? இருபத்தி ஒரு தாரால வச்சிருக்கான். அது யார் வச்சிருக்கிறது? இதை திராவிட முன்னேற்ற கழகத்து ஆட்கள் தான் வச்சிருக்காங்க. அந்த எழுபது அடியில அதுக்குள்ள வந்து அந்த கழிவுகளை, தாராலை கழிவுகளை நிரப்புறாங்க. பக்கத்துல மாடர்ன் ரைஸ் மில், அதோட கழிவும் அதுக்குள்ளதான் போகுது. சக்கரால கழிவு எங்க போகுது? பின்னாடி இருக்கிற காற்றாட்டு வழியா போய் அங்க ஏரிய மாசுபடுத்துது. இந்த நிலையை எல்லாத்தையும் மாத்துறதுன்னா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான். அந்த வழியை தான் Naam Tamilar கட்சி சொல்லுது. இந்த இடத்தை பூரா நாங்க வழி கொண்டாந்து அந்த நீரை நிரப்பி அந்த சர்க்கரை ஆலைக்கும் ஆற்று பாசன நீரை இது பண்றோம். அதே மாதிரி இங்க பக்கத்துல அரியலூர் இருக்கு. அரியலூர்ல வந்து ஐந்து பெரும் முதலாளிகள் சிமெண்ட் ஆலைகள் நடத்துறாங்க. அந்த சிமெண்ட் ஆலைகளுக்கு சுண்ணாம்பு சுண்ணாம்பு வெட்டி எடுக்கிறங்கிற பேர்ல ஐநூறு ஆயிரம் அடிக்க வெட்டிட்டான். அதுல மத்திய அரசுக்கு கமிஷன் போகுது, மாநில அரசுக்கு கமிஷன் போகுது, இங்க இருக்கிற அரசு போகுது. அந்த மக்களுக்கு என்ன வருது? ஒண்ணும் இல்ல. அது பால் பட்டு போச்சு, நிலத்தடி நீரே இல்லாம போச்சு. அதுக்கு அதற்கு தம்பிகளா, ஏய் ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க, என்னப்பா நீ பேசுற குறுக்கிற நேரத்துல நான் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு முடிச்சிருப்பேன். அதற்கும் வழி என்னவென்றால், நீர்வழி பாதைய அழைச்சு கொண்டு வந்து இங்க இருக்கிற ஏரிய, இந்த துவாக்குடி டோல் கேட்டுக்கு இந்த பக்கம் இருக்கு பாருங்க, ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேல ஏரி, அதுல நீரை நிரப்பி அதே மாதிரி அதே வழியில கொண்டாந்து இந்த பக்கத்துல இருக்க இந்த ஐநூறு அடிக்கு எடுத்த இந்த சிமெண்ட் கால்வாய் பகுதிகள் எல்லாம் நீரை நிரப்புனா அந்த பக்கம் இருக்கிற அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி வரைக்கும் இந்த தண்ணீர் பிரச்சனை தீரும். அதே மாதிரி எங்க பகுதியில் இருக்கிற வள்ளம், இந்த பகுதியில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும். இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுதான் நான் சொல்றேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அது ஒன்னே ஒண்ணு என்னன்னா, Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்துறது. அது அங்க அண்ணன் Senthamizhan Seeman நீங்க ஆட்சி அரியணையில ஏற வைக்கிறது.
அதற்கு நம்ம எல்லாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த வாக்குப்பட்டியில வாக்கு செலுத்த போகும்போது அவர் காசு கொடுத்தாரு, இவர் ஏமாத்தினாரு, நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அவர் காசு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அவர் தான் உங்களை பதினஞ்சு இருபது வருஷமா ஏமாத்திட்டாரு. கடைசி நாலாவது வருஷம் அவர் கோரிக்கையை நிறைவேற்றல. நான் படிச்ச ஆசிரியரா இருக்கிறேன், நான் படிச்ச அரசு அதிகாரியா இருக்கிறேன், எனக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கல, எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணல, எங்களை ஒப்பந்த பணி தொழிலாளரை வந்து பணி நிரந்தரம் பண்ணல. எல்லாரும் சொல்றீங்கல்ல, அவன் காசு கொடுத்துட்டான் காசு கொடுத்துட்டான்னு ஏமாத்திட்டான்னு. நீங்க எல்லாம் காசை வாங்கிட்டு அவங்கள ஒரு தடவை ஏமாத்தி விடுங்க, அவங்க சோழியை முடிச்சிருவோம். அவர் இதுல இருந்து வர்றாரு, அவர் மாற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு நடிகர் தான் வருவாரு, அவர் தான் பண்ணுவாருன்னா, நான் ஒரு சினிமாவுல கேட்கிறேன், ஒரு சினிமா எடுத்துக்குவோம், ஒரு கதை நாயகன் அவர் மக்களெல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டுல வில்லன்கள் பூந்து அங்க இருக்கிற மக்களை கொன்னுடுறாங்க அப்படின்னே வச்சுக்குவோம். வில்லன் இது ரியல் கதைக்கும் இந்த சினிமா கதைக்கும் சம்பந்தம் கொடுக்க, இது சினிமா, இந்த சினிமாவுல அப்படி நடந்து போச்சு. அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவாரு? ஹீரோ வந்து டக்குன்னு போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடிடுவாரு. நீ ஒரு நாள் அந்த படத்தை ஓட்டுவியா? அற்று பிளாக் காப்பியா ஆக்க மாட்டியா? அப்ப ஹீரோ என்ன பண்ணிருக்கணும்? பறந்து வந்து சண்டை போட்டிருக்கணும். இல்லங்க அவருக்கு யாருக்கும் தெரியாமையே எல்லாரையும் சோழிய முடிச்சிட்டு போயிட்டாரு. அப்ப நான் என்ன பண்ணணும்? அப்ப அவரு கண்ணீர் விடணும், கத்தணும், கதறணும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னாடி போய் நில்லு, நீ வந்து எங்களாரும் எல்லார் கொடியையும் அறக்கம்பத்துல இறக்கு, கண்ணீர் போஸ்ட் அடிச்சு ஒட்டு, மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவனுக்கெல்லாம் போய் துணையா நில்லு, நல்லடக்கம் பண்ணு, கொடியை கட்டி அப்படின்னு நிக்கணும். எதுவும் இல்லாம போனா பண்ணிட்டு ஓடுறவனை எப்படியா நீ ஹீரோவன் நினைக்கிற? ஒரு வில்லன் வந்து ஹீரோ கதையை பேசிட்டு இருக்கான், ஒரு ஹீரோ வந்து வில்லன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கான். அப்ப கதையில யாரு ஹீரோ அப்படின்னு பார்க்க கூடாது, நெசத்துல யாரு ஹீரோன்னு பார்க்கணும், உண்மையில யாரு ஹீரோ. இந்த பஞ்சு டைலாக் இருப்பாரு, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்னது மாதிரி. அப்படியெல்லாம் இப்ப யாராச்சும் பேசுறத பாத்திருக்கியா நீ? நான் ஏன் பேச்ச நானே கேட்க மாட்டேன். அந்த பஞ்சு டைலாக் பேசின காலம் ஒரு தலைமுறை முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன, நீ ஃபைவ் ஜில ஃபைவ் ஜினால கஞ்சி எங்கேயா கொடுப்ப? அண்ணன் டைலாக் பஞ்சு டைலாக்கா தான் இங்க அகிலம் முழுக்க இன்னைக்கு டைலாக்கு. அதனால நிஜத்துல யாரு தலைவன் யாரு ஹீரோ? நாயகனும் அண்ணன் தான், தலைவனும் அண்ணன் தான். நீ திரையில தலைவனை தேடாத, தரையில தேடு. நன்றி, வணக்கம். Naam Tamilar. நீங்க விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, உங்க ஒட்டுமொத்த பிரச்சனை தீர்க்கணும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
அரியலூர் சட்டமன்ற தொகுதியின் Naam Tamilar கட்சி.